Yazhpanam ஈச்சமோட்டையை பிறப்பிடமாகவும் கனடா மிசிசாகாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Thiyagarajah Oviam Rohini அவர்கள் பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கந்தையா கற்பகம் தம்பதிகளின் அன்பு புதல்வியும், காலம் சென்றவர்களான தம்பியையா செல்லம்மா தம்பதியினரின் அன்பு மருமகளும், காலம் சென்ற தியாகராஜா அவர்களின் அன்பு மனைவியும், குணரட்னம் திருஞான சம்பந்தர் சோதிலிங்கம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், ராஜேந்திரம், ரதி, ரதிகா, கலா, மாலா, உமா, உதயன் ஆகியோரது அன்பு தாயாரும், மலர், சிவராசா, தர்மலிங்கம், ஈசா, ஜெகதீஷ், ஆனந்த், யாழினி ஆகியோரின் அன்பு மாமியாரும், மைத்துனர்களின் அன்பு மைத்துனியும், ஷர்மிலன், பிரியா, விஜிதா, சொப்பனா, சுதா, ரமணன், நரேந்திரன், மயூரன், சுவர்ணா, அதிஷ்டா, ரஜிதரன், அஞ்சனா, அருண், பிரவீன், சுரவியா, அர்த்தனா, வைஷன், அபிஷன், ரேணுகா, யூடி, மைதிலி, சுஜி, தனராஜ், சிவகுமார், கேதீஸ், ஜீவன், சதீஷ், மதுரிகா, பவித்ரா, சுதா, ரிஷா ஆகியோரின் அன்பு பேத்தியும், லக்ஷ்மண், சபரீஷ், சாருஜன், சோபியா, சியானா, ஷனா, ஷான், ஹரி, ரியா, கனிஸ்கா, அஸ்மிதா, அர்ஜுன், சுஹர்ணா, சந்தோஷ், சைலசன், சன்சீவன், அர்ச்சுனன், கிரீஸ், உருத்திரன், ஆதிஸ், அனீஸ், பிரதீஸ், சாம்பவி, ஆருத், சர்வேஸ், ஹிமேஷ், நிலாஷா, ஐஸ்வர்யா, சேந்தன், ஹைரா ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.